ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ சின்ன சின்ன முத்திரைகளின் மூலமாக மனிதர்களுக்கு ஏற்படுகின்ற உடல் ரீதியாக மனோ ரீதியாக ஏற்படுகின்ற குறைபாடுகளை எப்படி சரி செய்வது அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு அடிப்படை காரணம் அப்படின்னு பார்க்கும்போது நேர்முகமான எண்ணம், அந்த பாசிட்டிவ் தாட்னு ஆங்கிலத்தில் சொல்கிறோம். அந்த நேர்முக எண்ணம் எப்பொழுதுமே வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அந்த நேர்முகமான எண்ணங்கள், என்னால் எதையும் சாதிக்க முடியும், நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும், எனது லட்சியத்தை அடைய முடியும். அந்த நேர்முகமான எண்ணம், நான் நலமாக இருக்கின்றேன், நான் ஆரோக்கியமாக இருக்கின்றேன், ஒவ்வொரு நொடியும் எனது ஆரோக்கியம் வளர்ந்து கொண்டே செல்கின்றது. அப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் தாட் நமக்குள்ளே தான் இருக்குது, அது வளர்ந்து கொண்டே செல்லணும். அந்த நேர்முக எண்ணம் வளர வளர தன்னம்பிக்கை வளரும். தன்னம்பிக்கை வளர வளர நிச்சயமாக நமக்கு உடல் சம்பந்தப்பட்ட மனம் சம்பந்தப்பட்ட பிணி இல்லாமல் வாழலாம், பய உணர்வு இருக்காது. அப்போ நேர்முக எண்ணம் தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு அஸ்திவாரமாக மாறுகின்றது. எண்ணமே உடலில் வியாதியை உண்டு பண்ணுகின்றது, எண்ணமே வியாதியை நீக்குகின்றது. அப்போ ஒரு குறிப்பிட்ட முத்திரைகளை பயிற்சி செய்யும் பொழுது நமக்குள் இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள் அனைத்தும் நீக்கப்படுகின்றன. எப்பொழுதுமே எந்த சூழ்நிலையிலும் நேர்முகமான பாசிட்டிவ் தாட்டோடு நமது வாழ்க்கையை நாம் வாழ முடியும். அப்போ அந்த நேர்முகமான எண்ணங்கள் இருக்கும் பொழுது நம்முடைய உடலில் ராஜ உறுப்புகள் அனைத்தும் நன்றாக இயங்கும். இதயம், இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும். அதே மாதிரி இதய வால்வுகள் நன்றாக இயங்கும், ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும், நுரையீரலுடைய இயக்கம் நன்றாக இருக்கும். சிறுநீரகம் பய உணர்வு இல்லாத காரணத்தினால் அதுவும் நன்றாக இயங்கும். அப்போ பய உணர்வு, பேராசை, தன்னம்பிக்கையின்மை, பொறுமையின்மை இவை அனைத்துமே பார்த்திங்கன்னா எதிர்மறையான எண்ணங்களாக அமைகின்றன. அப்போ ஒரு மனிதனுடைய முழுக்க முழுக்க ஆரோக்கியம் அவனது மனதை சார்ந்தது, மனதில் எழுகின்ற எண்ணங்களை சார்ந்தது. அந்த எண்ணங்களில் எதை நாம் செயல்படுத்துகின்றோமோ அதுவே நமக்கு வெற்றியை தரும். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த முத்திரைகள் அனைத்துமே நேர்முகமான எண்ணங்களை அதிகரித்து கொண்டே செல்லும். அதன் மூலமாக நமக்குள் இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகள் அனைத்தும் நன்றாக இயங்கும். இது உடல் சார்ந்தது. மனம் சார்ந்த நிலையில் தன்னம்பிக்கையோடும் உற்சாகத்தோடும் நமது வாழ்க்கையை வாழ முடியும். அப்போ இன்றைக்கு பார்க்கக்கூடிய இந்த பயிற்சி மாணவர்கள், சிறியவர்கள், பெரியவர்கள் அனைவருக்குமே உகந்த ஒரு பயிற்சியாக அமைகின்றது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் சுகாசனத்தில் கிரீட முத்திரை அப்படிங்கிற முத்திரை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. முத்திரைகளை நிதானமாக முதுகெலும்பு நேராக வைத்து மன ஒருநிலைப்பாட்டோடு பயிற்சி செய்யும் பொழுது ஒரு நிமிடத்திலேயே அதனுடைய பலன்கள் நமக்கு கிடைக்கும். கண்களை திறந்து கொள்ளுங்கள்.
கிரீட முத்திரை. ஆள்காட்டி விரல் நேரம் வச்சா கை மேலே வச்சுக்கோங்க. இப்படி 3 விரலில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் அனைத்தும், அந்த அதிர்வலைகள் அனைத்தும் உடலை உள்ளத்தை விட்டு நீங்குகின்றது. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஆழ் மனதில் நான் அப்படிங்கிறது இந்த உடலை தாண்டி, மனதை தாண்டி, பிராணனை தாண்டி, புத்தியை தாண்டி ஆத்மஸ்வரூபமாக பிரபஞ்சம் முழுக்க நிறைந்திருக்கின்றேன். எனக்குள் இருக்கக்கூடிய ஆற்றல் அளவிடற்கரியது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை கொடுக்கு முத்திரை அப்படிங்கிற முத்திரை பண்ண போகிறாங்க. கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு லேசாக உள்ளே போயிடணும். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ தன்னம்பிக்கை குறைவாக உள்ளவர்கள் ஒரு 5 நிமிடம் இந்த முத்திரை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை உத்தரபோதி முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஆழ் மனதில் ஒவ்வொரு நொடியும் எனது ஆரோக்கியம் வளர்ந்து கொண்டே செல்கின்றது. நான் சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கின்றேன். அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பைரவ முத்திரை. இடதுகை கீழே வலதுகை மேலே, இந்த பெருவிரலுக்கு மேலே அந்த பெருவிரல் வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றேன். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்மிடம் ஆழ் மனதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ், எதிர்மறை எண்ணங்கள் உடலை விட்டு நீங்குகின்றன. அந்த உணர்வோடு இன்ஹேல் அண்ட் எக்ஸேல். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
Relax பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக ஒரு கால் மட்டும் மடிச்சுக்கோங்க. முதல் முத்திரை கிரீட முத்திரை. கட்டவரில் வச்சுக்கோங்க, 4 வரல் மடிச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ஆழ் மனதில் நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் உடலை விட்டு நீங்குகின்றன. நான் சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் நேர்முகமான எண்ணங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இந்த முதிரையின் மூலமாக. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொடுக்கும் முத்திரை கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளிழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒவ்வொரு நொடியும் நான் சுறுசுறுப்பாக, உற்சாகமாக, ஆரோக்கியமாக, மன நிறைவோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வு அப்படியே ஆழ் மனதில் பதிய வச்சுக்கோங்க. உடல் முழுக்க பிராண ஆற்றல் நன்றாக பரவி கொண்டிருக்கின்றது. அந்த மூச்சில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உத்திரபோதி முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் உடலை உள்ளத்தை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். இந்த முத்திரை எனக்கு ஒரு உத்வேகத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கின்றது. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். தன்னம்பிக்கை குறைவாக உள்ளவர்கள், உடல் சோர்வு, மனச்சோர்வு உள்ளவர்கள் 5 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பைரவ முத்திரை. இடதுகை கீழே வலதுகை மேலே, அந்த 2 பெருவிரலுக்கு மேலே பெருவிரல் படுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றேன். அது உடலுக்கும் உள்ளத்திற்கும் உற்சாகத்தை கொடுக்கின்றது. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது என்னிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் அனைத்தும் இந்த உடலை விட்டு நீங்குகின்றன. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே கை சின்முத்திரை, கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. உங்களது உணர்வை நெற்றி புருவ மையம், ஆக்ஞை சக்கரம், நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். 2 நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். இந்த பயிற்சியை தன்னம்பிக்கை குறைவாக உள்ளவர்கள் 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை ஒவ்வொரு நிமிடம் ஒவ்வொரு நிமிடம் இப்போ நம்ம பார்த்த அந்த முத்திரைகள் அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு மண்டலம் 48 நாட்கள் விடாமல் பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக நமக்கு ஒரு சுறுசுறுப்பு, உற்சாகம், நெகட்டிவ் தாட்ஸ் அனைத்தும் வெளியேறி பாசிட்டிவ் தாட்டாக கிடைக்கும். எப்பொழுது தன்னம்பிக்கையும் நேர்முகமான எண்ணங்களும் அதிகரிக்கின்றதோ அப்பொழுது நமது வாழ்க்கை வளமாக இருக்கும். இந்த பயிற்சி, இந்த முத்திரைகள் மாணவ செல்வங்களுக்கும் இளைஞர்களுக்கும் மிக நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.